சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி புதனுடைய இணைவு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கிரக சேர்க்கைகள் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சனி புதன் இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவு ஒரு ஜாதகருக்கு இருக்கக்குள்ள ஸோ அது எந்த மாதிரியான பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதாவது கிரகங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா தனித்திருக்கக்குள்ள ஒரு பலனாகவும், சேர்ந்திருக்கையில் அது யோகமாக செயல்பட்டு நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ சில மாறுபட்ட பலன்களையும் கொடுக்கும். ஸோ அதுதான் வந்து கிரக சேர்க்கைகள். யோகத்தை ஏற்படுத்தக்கூடியதும் கிரக சேர்க்கைகள் தான், தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியதும் இந்த கிரக சேர்க்கைகள் தான். ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு சனி புதனுடைய இணைவு. சனி பகவான் ஆயுள்காரகன், தொழில்காரகன், கர்மக்காரகன், மந்தத்தை கொடுக்கக்கூடியவர், தடை தாமதங்களை ஏற்படுத்தக்கூடியவர், இயற்கை பாவர், எதுலேயுமே நாட்டம் இல்லாத தன்மை, சந்தேகம், எந்த ஒரு காரியத்தையும் இழுத்து இழுத்து செய்யறது. ஸோ ஒரு இடத்துக்கு ஒருத்தவங்க போகிறாங்க அப்படின்னா கரெக்டான டயத்துக்கு கிளம்ப மாட்டாங்க. ஸோ எப்பயுமே அந்த தாமதமாக செல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்றது எல்லாமே இருக்குது. எதுலேயுமே நாட்டம் இல்லாத தன்மை, மறதியை ஏற்படுத்தக்கூடியது, வீண் சந்தேகம், அதிகப்படியான நிதானம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே தரக்கூடியவர் சனி பகவான் தான். புதனை எடுத்துக்கலாம். ஸோ புதன் இருக்கிற கிரகங்கள்லேயே குருவுக்கு அடுத்தபடியாக அறிவு கிரகம், வித்யாகாரகன், ஒரு மனிதனுக்கு அறிவை வழங்கக்கூடிய கிரகம், கல்வியை தரக்கூடியவர் குரு பகவான். ஏட்டுக்கல்வி அப்படின்னா புதன் பார்த்திங்கன்னா கற்றுக்கொள்ளக்கூடியது, ப்ராக்டிக்கலாக செய்யக்கூடிய விஷயங்கள். குரு பகவான் பார்த்திங்கன்னா தியரி, அதாவது நம்முடைய புக்கில் இருந்து படித்து செயல்படுத்தக்கூடிய விஷயம் குரு பகவான். புதன் பார்த்திங்கன்னா செயல்முறையில், ஸோ செயல்களினால் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அதிவேகமான சுறுசுறுப்பு, எல்லாத்தையும் தான் தான் செய்யணும், முன்ன நின்று செய்யணும்னு எல்லாத்தையுமே வந்து முன்னாடி நின்று செய்யக்கூடிய தன்மை, ரொம்ப அதிவேகமான சுறுசுறுப்பு, ஒரு செயலை ரொம்ப வேகமாக செய்து முடிக்கின்ற தன்மை, இதெல்லாமே புதனுக்கு இருக்கும். ஸோ வித்யாகாரகன். புதனை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சுபகிரகங்களோட சேரக்குள்ள சுபமான பலனையும், அசுப கிரகங்களுடன் சேரக்குள்ள அசுபமான பலனையும் தரக்கூடியவர். சனியோட புதனுடைய இணைவு அப்படின்றது சிறப்பாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு சிறப்பான அமைப்பு கிடையாது. பட் இதில் நிறைய விதிவிலக்குகள் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. பூரண சுபரான குரு தன்னுடைய 5 9ஆம் பார்வையால் இந்த சனி புதன் இணைந்து ஸோ அவர்களை பார்க்கக்கூட இவர்களுடைய தன்மை அப்படின்றது கண்டிப்பாக வேறுபடத்தான் செய்யும். சனியும் புதனும் அலி கிரகங்கள்.
இந்த சனி புதனும் இணைஞ்சிருக்கக்குள்ள புதனுடைய எல்லா விஷயங்களுமே சனி பகவானுடைய கண்ட்ரோலில் வந்துடும். சனி பகவான் மட்டுப்படுத்தக்கூடியவராக இருப்பார். 10 டிகிரி விலகி இருந்தால் பாதிப்புகள் அப்படின்றது இருக்காது. ரொம்ப நெருக்கமாக சனியும் புதனும் ஒரே நட்சத்திர பாதத்துக்குள்ளே இணைவு பெற்று விட்டார்கள் அப்படின்னா கண்டிப்பாக புதனுடைய தன்மை அப்படின்றத வந்து சனிக்கு ஏற்ற மாதிரி சனி பகவான் மாற்றிக்கொள்வார். அப்போது ஒரு குழந்தைக்கு பார்த்திங்கன்னா கல்வியில் மந்த நிலை வந்துடும். ஸோ அறிவார்ந்து யோசிக்க முடியாது. எதுலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு தாமதமான ஒரு விஷயங்களை அந்த இடத்துல அந்த குழந்தை செய்யக்கூடியது இருக்கும். புதன் பார்த்திங்கன்னா எழுத்துத்துறைகள், பேச்சாற்றல் இதெல்லாமே புதன் தான். அப்போ வந்து சனியோட சேரக்குள்ள கொஞ்சம் லேட்டாக பேச்சு வர்றது, அந்த குழந்தை வந்து லேட்டாக பேசக்கூடிய விஷயம், தாமதமாக பேசக்கூடிய ஒரு அமைப்பு, எழுதுறதும் பார்த்திங்கன்னா லேட்டாக எழுதுறது, அந்த ஹேண்ட் ரைட்டிங் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு அழகாக இருக்காது. அதே மாதிரி 4ஆம் பாவத்தில் எல்லாம் இந்த சனி புதன் இணைவு அப்படின்றது பார்த்திங்கன்னா கல்வியில் ஒரு தடையை ஏற்படுத்தும். இது பார்த்திங்கன்னா சுபருடைய பார்வை இல்லாதப்போ, சுபருடைய தொடர்புகள் இந்த இடத்துல ஏற்பட்டது அப்படின்னா இதனுடைய தன்மைகள் அப்படின்றது அப்படியே வேறுபட்டுரும். சுக்கிரனோட இணைவுகள், சுக்கிரனுடைய பார்வைகள் எல்லாமே வரக்குள்ள ஸோ இந்த நெகட்டிவான ஒரு விஷயங்கள் அப்படின்றது அந்த இடத்துல இருக்காது. ஆனால் தொழில் முறையில் பார்த்திங்கன்னா சனியும் தொழில்காரகன், புதனும் பார்த்திங்கன்னா வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு தந்திரம் அப்படின்றது புதனுக்கு இருக்கும். நான் நடுவில் இருந்து மிடில் மேனாக செயல்படக்கூடியவங்கள் எல்லாமே வந்து புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள் தான். ஒரு கம்யூனிகேஷன் பண்ணணும், இல்லை மார்க்கெட்டிங் மேனேஜராக இருக்கணும், தரகு நடுவில் இருந்து தன்னுடைய வேலையை பார்க்கக்கூடியது. ஸோ இதில் எல்லாமே சனி சேர்ந்திருக்கக்குள்ள ஒரு சில பிரச்சனைகளை வந்து அந்த நபர்கள் சந்திக்கக்கூடிய விஷயம் இருக்கும். இதில் எல்லாமே தடைகள் ஏற்படுத்துவது, தொழில் முன்னேற்றங்கள் இல்லாமல் இருப்பது, கல்வியில் தடை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள், மந்தமான ஒரு போக்கு அந்த நபர்கிட்ட இருக்கக்கூடிய இதெல்லாமே இருக்கும். ஸோ புதனும் சனியும் நல்ல ஒரு சுபத்தன்மையாக இருக்கக்குள்ள நல்ல ஒரு தொழில் வியாபாரத்தில் முதலிடத்தில் இருக்கிறது, கல்வியில் முதன்மை பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நரம்பு தளர்ச்சி, தோல் வியாதிகளையும் இந்த சனி புதன் இணைவு அப்படின்றது வந்து ஏற்படுத்திவிடும். மேல் தோலில் வரக்கூடிய அந்த அலர்ஜி, அரிப்பு, இதற்கெல்லாமே அதே மாதிரி வெண்திட்டுக்கள் ஏற்படுவது, கருமை நிற திட்டுக்கள் ஏற்படுவது, ஸோ கன்னத்தில் கருமையான ஒரு திட்டுக்கள் வரக்கூடிய அமைப்புகளை எல்லாமே இந்த சனி புதன் சேர்க்கை, சனி புதன் இணைவு அப்படின்றது வந்து ஏற்பட்டுவிடும். ஸோ சனி புதன் இணைவு அப்படின்றது வந்து அந்தளவுக்கு ஒரு நன்மையான விஷயங்களை ஒரு ஜாதகருக்கு கண்டிப்பாக தரக்கூடிய அமைப்பு அப்படின்றது கிடையாது. ஸோ சனி புதன் இந்த இணைவு இருந்து உங்களுக்கு சனி தசையோ புதன் தசையோ நடந்து ஸோ அதனால் நீங்கள் பாதிக்கப்படுறீங்க அப்படின்னா நிறைய படிக்க இயலாத குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா பென்சில் வாங்கி கொடுக்கறது, யாருடைய படிப்புக்காவது உதவுறது, ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம் இதெல்லாமே பண்ணுங்கள்.
சனிக்கிழமை புதன்கிழமை நாட்களில் நவகிரகங்களில் இருக்க, அதாவது புதன்கிழமையான நவகிரகங்களில் இருக்க புதன் பகவானுக்கு பச்சை பயிறு நைவேத்தியம் செய்து அதை தானமாக கொடுக்கறது. சனிக்கிழமைகளில் நவகிரகங்களில் இருக்க சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி எள் கலந்த பலகாரத்தை வரவங்களுக்கு வந்து தானமாக கொடுக்கறது. இதெல்லாமே வந்து இந்த சனி புதன் தரக்கூடிய ஒரு தீய நெகட்டிவான பலன்களிலிருந்து ஓரளவு உங்களை காக்கும். அனைவருக்கும் நன்றி.